ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐபிஎல்லில் தற்போது இறுதி கட்டத்தை எட்டி இருக்கக்கூடிய நிலைமையில் பிளே ஆஃபுக்கு விளையாட முடியாமல் போயிருக்கக்கூடிய நட்சத்திர வீரர்களுடைய இடத்தை தற்போது மாற்று வெளிநாட்டு வீரர்களை வச்சு தற்போது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஐபிஎல் அணியும் நிரப்பி கொண்டிருக்காங்க. இதனால் தற்போது பல அணிகளுக்கு பிளே ஆஃப்குள்ளே தற்போது மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஐபிஎல் தொடர் மிக விறுவிறுப்பாக நடைபெற்று கொண்டிருந்தது. அந்த நிலைமையில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையே போர் பதற்றமான சூழல் ஏற்பட்டதன் காரணத்தினால ஐபிஎல் போட்டி அப்போது பாதியில் நிறுத்தப்பட்டது. பிறகு ஒரு வாரத்திற்கு பிறகு மீண்டும் திட்டமிட்டபடி மறு அட்டவணை வெளியிடப்பட்டு தற்போது ஐபிஎல் போட்டி மீண்டும் நடந்து கொண்டிருக்கு. இந்த நிலைமையில் ஐபிஎல் போட்டி தற்போது இறுதி கட்டத்தை எட்டியிருக்கு. முதலில் நடத்தப்பட்ட ஐபிஎல் அட்டவணையின்படி பார்த்தீங்கன்னா மே இருபத்தி மூணாம் தேதியோடு ஐபிஎல் போட்டி நிறைவடைந்துவிடும். ஆனால் தற்போது ஒரு வார கா ஒரு வார காலம் தடைப்பட்டு மீண்டும் துவங்கியதன் காரணத்தினால ஜூன் மூன்றாம் தேதி வரை இந்த ஐபிஎல் போட்டி நடைபெற இருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா தற்போது ஒவ்வொரு ஐபிஎல் அணியிலும் இருக்கக்கூடிய சில முக்கியமான வெளிநாட்டு வீரர்கள் தங்களுடைய சொந்த நாட்டுக்கு cricket விளையாடுவதற்கு தற்போது அவங்க செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இதன் காரணத்தினால தற்போது அவங்க ஐபிஎல்லின் பிளே ஆஃப் சுற்றில் விளையாட முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கு. அதன்படி தற்போது பார்த்தீங்கன்னா குஜராத் அணியில் டாப் ஆர்டர் பேட்ஸ்மேனான ஜோஸ் பட்லர் தற்போது பிளே ஆஃப்குள்ளே விளையாட முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கு. இவங்க தற்போது இங்கிலாந்து மற்றும் வெஸ்ட் இண்டீஸ் அணிகளுக்கு இடையே நடக்க இருக்கின்ற போட்டியில் விளையாட ஒப்பந்தமாகியிருக்காங்க. இதனால் தற்போது இவங்க இங்கிலாந்துக்கு புறப்பட்டு செல்கிறாங்க. இவங்களுக்கு பதிலாக தற்போது பார்த்தீங்கன்னா குசல் மெண்டிஸ் அப்படின்ற இலங்கை வீரரை தற்போது ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க குஜராத் அணி. தற்போது இவங்க பிளே ஆஃப்குள்ளே முன்னேறியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக இந்த பட்டியலில் இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா ஜேக்கப் பெத்தேல். ஆர்சிபி அணியின் துவக்க அதிரடி ஆட்டக்காரரான இவங்க தற்போது பிளே ஆஃபுக்கான ஆர்சிபி போட்டிகளில் தற்போது தவற விடுறாங்க. இவங்களும் தற்போது இங்கிலாந்து அணிக்காக விளையாடுவதற்கு சொந்த நாடு திரும்புகிறாங்க. இவருக்கு பதிலாக தற்போது தற்காலிகமாக டிம் சைஃபர்ட் அப்படின்ற நியூசிலாந்தை சேர்ந்த அதிரடி வீரரை ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க ஆர்சிபி. அடுத்ததாக இந்த பட்டியலில் மும்பை இந்தியன்ஸ் அணி வீரரான நட்சத்திர ஆல்ரவுண்டர் will Jacks. இவங்க பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐபிஎல் தொடரில் பிளே ஆஃப் சுற்றுல தற்போது மும்பை அணிக்காக களமிறங்க முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கு. இவருக்கு பதிலாக தற்போது ஜானி பேர்ஸ்டோ இங்கிலாந்தை சேர்ந்த அதிரடி வீரரை தற்போது மும்பை இந்தியன்ஸ் அணி ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக இந்த பட்டியலில் நாலாவது இடத்துல லுங்கி நிகிடி. ஆர்சிபி அணியின் வலது வேகப்ப வேகப்பந்து வீச்சாளரான இவங்க பார்த்தீங்கன்னா தற்போது பெங்களூர் அணிக்காக விளையாடி கொண்டிருக்காங்க. ஆனால் தற்போது இவங்க தென்னாப்பிரிக்க அணியோடு இணை இணைய வேண்டிய நிலைமை வந்து தற்போது ஏற்பட்டிருக்கு. வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில் இவங்க தென்னாப்பிரிக்க அணியில் இடம் பிடிச்சிருக்காங்க. இதனால் தற்போது இவருக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா ஜிம்பாப்வே வேகப்பந்து வீச்சாளரான பிளெஸிங் முசரபானி அப்படின்ற வீரரை தற்போது ஆர்சிபி தற்காலிகமாக இவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக தேர்வு பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக இந்த பட்டியலில் ஐந்தாவது இடத்துல மார்க்கோ யான்சன்.
இவங்க தற்போது பஞ்சாப் அணிக்காக விளையாடி கொண்டிருக்காங்க. இவங்களும் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கு விளையாடுவதற்காக இறுதிப் போட்டியில் ஒப்பந்தமாகியிருக்காங்க. இவங்க தற்போது பிளே ஆஃப் சுற்றில் விளையாட முடியாத சூழல் ஏற்பட்டிருப்பதன் காரணத்தினால இவருக்கு பதிலாக தற்போது பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து வேகப்பந்து வீச்சாளர் கெயில் ஜேமிசனை தற்போது பஞ்சாப் அணி ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக இந்த பட்டியலில் ஆறாவது இடத்துல ரியான் ரிக்கில்டன். மும்பை அணியில் துவக்க அதிரடி ஆட்டக்காரரான இவங்க தற்போது மும்பை அணிக்காக பிளே ஆஃப் சுற்றில் விளையாட மாட்டாங்க. இவருக்கு பதிலாக மும்பை இந்தியன்ஸ் அணி வேகப்பந்து வீச்சாளரான ரிச்சர்ட் கிளைசன் அப்படின்ற வீரரை தற்போது தற்காலிகமாக இவங்க ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக இந்த பட்டியலில் பார்த்தீங்கன்னா கார்பின் போஸ். உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியை முன்னிட்டு தற்போது கார்பின் போஸ் தென்னாப்பிரிக்கா அணியில் இணைய இருக்காங்க. இதனால் இவருக்கு பதிலாக தற்போது மும்பை இந்தியன்ஸ் அணி பார்த்தீங்கன்னா சரித் அசலங்காவை தற்போது ரீப்ளேஸ்மெண்ட் வீரராக தேர்வு பண்ணியிருக்காங்க. இதனால் தற்போது மும்பை, ஆர்சிபி, குஜராத், பஞ்சாப் அப்படின்னு பிளே ஆஃப்குள்ளே இருக்கக்கூடிய அனைத்து அணிக்குமே இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.